கோபி பார்த்தீங்கன்னா கிளம்பி போய் ராதிகாவை கூப்பிட்றாங்க. ஆனால் ராதிகா வந்துட்டு நான் வர முடியாது, நீங்கள் அங்கேயே இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன் ராதிகா இப்படியெல்லாம் பேசுகிறேன், நம்ம சந்தோஷமாக இருக்க தானே கல்யாணம் பண்ணோம், இப்போ என்ன ரெண்டு பேரும் பிரிஞ்சு வரலான்னு சொல்கிறேன், என்ன காரணம் அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் அங்கேவே இருங்க, நீங்கள் அங்கே இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்கீங்க, நான் இங்கே என் பொண்ணு கூட தனியாக இருந்துடுறேன், தயவு செஞ்சு எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல, நான் உங்களை தொந்தரவு பண்ணுறேன்னா நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்றதை கொஞ்சம் கூட நினச்சி பாரு, அப்படி இருக்கும்போது நாம ஏன் பிரிஞ்சு வாழணும், நம்ம சேர்ந்து ஒன்றா ஒரே வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, திருப்பி திருப்பி நீங்கள் அரைச்ச மாவை தான் அரைச்சிட்டு இருக்கீங்க, நாம் எப்படி எல்லாரும் ஒன்றா இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல, ஏன் இருக்க முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் கோபி, நீங்கள் திருப்பி போனால் திருப்பி பழைய மாதிரி பிரச்சனை தான் ஸ்டார்ட் ஆகும், அதனால் நீங்கள் உங்கள் வீட்டிலே இருங்க, நாங்கள் இங்கேயே இருந்துடுறோம் அப்படின்னு சொல்ல, ஏன் அதுக்கு இப்படி பேச, இது வந்து டெம்பரரி பிரிவா இல்லை பர்மனெண்ட்டாவா அப்படின்னு கேட்க, பர்மனெண்ட்டாகவே நீங்கள் வராதிங்க, நீங்கள் வந்தாலே எங்களுக்கு தொல்லை தான், நீங்கள் இதனால வரவே வராதிங்க, எங்களை திருப்பி திருப்பி பார்க்க வந்தீங்களாடா நாங்கள் வேறு வீடு காலி பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி ராதிகா சொல்கிறேன். இதை கேட்ட கோபி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகி என்ன சொல்றதுன்னு தெரியாமல் அமைதியாக கிளம்பி வந்துடுறாரு. கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனவரத்திலே பார்த்தீங்கன்னா நேராக பாருக்கு போகிறாரு. பாருக்கு போய் குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த டைமில் அவங்க ஃப்ரெண்டு வர, ஏன் கோபி இப்படியெல்லாம் பண்ணுற, உனக்கு உடம்பு சரியில்லாத கண்டிஷனில் நீங்கள் இப்படியெல்லாம் குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உடம்புக்கு என்னத்துக்கு ஆகுது அப்படின்னு சொல்ல, அந்த ராதிகாவுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் நான் கூட்டு கூட வரவே மாட்டேன், என்னை பார்க்கவே வராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா, அந்த அளவுக்கு அவளுக்கு திமிரேறி போச்சு அப்படின்னு சொல்ல, டேய் அவன் மனசில் எதனா கஷ்டம் இருக்கும்டா, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நீ பேசி புரிய வைக்கிறது தானே, மறுநாள் காலைல போய் பேசி பாரு அப்படின்னு சொல்ல, டேய் நான் போய் பேசினேன்டா, நான் எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்கன்னா வரவே இல்லை, காலைல உள்ள குறைய நான் கெஞ்சினேன், அப்பயும் அவன் வரமாட்டேன்ட்டான் அப்படின்னா அவளுக்கு அந்த அளவுக்கு கொழுப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிடா சரிடா அதை எதாக இருந்தாலும் காலைல பேசல வா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபியை கூப்பிட்டு போகிறாங்க. கோபி பார்த்தீங்கன்னா போதையில் அப்படியே திண்டாட்டு போக, இதை பார்த்து ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பதட்டம் அடைகிறாங்க. ஏன் கோபி இப்படியெல்லாம் பண்ணுற, உனக்கு உடம்பு சரியில்லாத கண்டிஷனில் நீ இப்படியெல்லாம் குடிச்சிட்டு வரலாமா அப்படின்னு சொல்ல, அவ்வளோ கஷ்டமா எனக்கு, அதனால தான் நான் குடிச்சிட்டு வந்தேன், அந்த ராதிகா என்னை வீட்டுக்கே வர வேணான்ற மாதிரி சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்ல, அவள் போனால் போயின்னு போகிறா விட்றா, அவள் பாதியில் வந்து பாதியிலே போயின்னு போகிறா, நீ உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமா இருறா, அங்கெல்லாம் திருப்பி போய் நீ திருப்பி கஷ்டப்பட்டு வராத, பழைய மாதிரி நீ குடிக்க ஆரம்பிச்சிட்ட பார்த்தியா அப்படின்ற மாதிரி சொல்ல, கரெக்டுமா நீ சொல்கிறதாம்மா கரெக்டு, நான் இனிமேல் அவளை முழிக்கவே மாட்டேன், அவன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், அவள் அப்படியே சந்தோஷமாக இருக்கட்டும், நான் என் பசங்களோட இங்கேயே ஒன்றா இருந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாக்கியா வராங்க. நீங்கள் திருப்பி தப்பான முடிவு தான் எடுக்கிறீங்க, என்னதான் இருந்தாலும் அவங்க உங்கள் ஒய்ஃப், அதை கொஞ்சம் மனசில் வச்சுட்டு பேசுங்க, இப்படியெல்லாம் பண்ணால் அவங்க எவ்வளோ மனசு கஷ்டம் இருந்தால் அவங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, அதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, ஈஸ்வரி இருந்துட்டு ஏய் அவனை எப்படி திருப்பி திட்டே இருக்க, அவனே மனசு நொந்து போய் குடிச்சிட்டு வேறு வந்திருக்கான், அதில் போய் நீ அவன்கிட்ட இதெல்லாம் பேசிட்டு இருக்க, அவன் திருப்பி எதனா கோவப்படு எதனா டென்ஷன் ஆனானா உடம்பு சரியில்லாம ஆயிரும் அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் வாயை மூடு அத்தை, உங்களால் தான் உங்கள் மகன் கெட்டு போயிருக்கான், இன்னமும் நீங்கள் அவனை முந்தானில் தான் முடிஞ்சு வச்சிருக்கீங்க, அதனால தான் அவர் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் அப்படிக்கும் இப்படிக்கும் திண்டாட்டு இருக்காரு, கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் ஒழுங்காக இருந்தீங்கன்னா உங்கள் மகனும் கொஞ்சம் நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்ல, பாக்கியா உனக்கு தேவையில்லாத விஷயம், என் மகன் விஷயத்தில் நீ தலையிடாத, என்ன எதா இருந்தாலும் சொல்லு, என் மகனை பேசுகிற வேலை வேணாம், நீ ஒழுங்கு மரியாதை கிளம்பி போ அப்படின்னு சொல்ல, எக்கடானே கெட்டு போங்க, ஆனால் நீங்கள் ராதிகான்ற ஒரு நல்லவங்களை கஷ்டப்படுத்துறீங்க, அது மட்டும் தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிடுறாங்க. ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா கோபி அரசாத படுக்க வச்சிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போகுது. அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றது அடுத்த வீடியோ சொல்கிறேன். மேலே இது பண்ண வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.